ஹே ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம படத்தோட ஹீரோ ஜாக் வந்து ஒரு மாஃபியா கும்பல்கிட்ட வந்து கடன் வாங்கிடுறான். அந்த கடனை திருப்பி செட்டில் பண்ண கடற்கரையில் இருக்கிற புதையல் எடுத்துறதா ப்ராமிஸ் பண்றான். அதுபடி அவங்க போய் அந்த புதையலை தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த கடற்கரையே ரொம்ப நாளா வாழ்ந்திருந்த டைனோசரை வந்து எழுப்பி விட்டுறாங்க. அந்த டைனோசர் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை அட்டாக் பண்றதோட மட்டும் இல்லாம ஊருக்குள்ள போய் நிறைய அட்டகாசம் பண்ணுது. அதுல இருந்து அந்த டைனோசர் எப்படி அழிச்சாங்க, அவங்க தப்பிச்சாங்களா இல்லைன்னு சொல்ற கதை தான் இது. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம அதுக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க guys. Please support me. இதான் புது சேனல், ஏதோ உங்களால் முடிஞ்சதை பார்த்து பண்ணி விடுங்க.
கதை கேட்க ரெடியாடா?
படத்தோட ஸ்டார்டிங்ல நம்ம படத்தோட ஹீரோ ஜாக் வந்து பாத்தீங்கன்னா கடலுக்குள்ள குதிக்க தயாரா இருக்கிறாங்க. ஏன் வந்து இந்த கடலுக்குள்ள குதிக்க போறாங்கன்னா, பழங்காலத்துல வந்து ஸ்பானிஷ் கப்பல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய புதையல் வந்து இந்த இடத்துல வந்து விழுந்திருக்கும். அது தேடுறதுக்காக தான் நம்ம ஹீரோ வந்து இங்க குதிக்கிறாரு. ஹீரோ ஏன் இவங்களுக்கு இந்த வேலை அப்படி பண்றாங்கன்னு கேட்டா, ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாஃபியா கும்பல்கிட்ட வந்து கடன் வாங்கியிருப்பாரு. அதை திருப்பி தர நம்ம தலைவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற வழி தெரியல. அதனால வந்து பாத்தீங்கன்னா புதையல தேடி எடுத்தாருன்னு சொல்லியிருப்பாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கடலுக்குள்ள உள்ள போய் இந்த புதையலை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து பாம்பு செட் பண்றாரு. அப்படி செட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காயின் கிடைக்குது. என்னன்னு எடுத்து பார்த்தா ஒரு கோல்டு காயின். ஓ பரவாயில்ல, நாம வந்து சரியான இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அந்த காயின் எடுத்து அவர் ஒளி வச்சுக்கிறாரு. அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி பாம்பு வெடிக்கிறதுக்காக வெயிட் பண்றாரு. ஆனா பாம்பு வந்து பாத்தீங்கன்னா இவங்க நினைச்சதுல ரொம்ப பெருசாவே வெடிச்சிருக்கும் போல. அந்த எக்ஸ்போன்ஸ்ல வந்து நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து ரொம்ப தூரம் தள்ளி அடிச்சிடுறாரு. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க பூமி ரெண்டா பொளந்து ஒரு மிருகமாத்த வெளியே வருது. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழங்கால டைனோசர். அது வெளியே வந்ததுமே ஹீரோ கூட வந்திருந்த ரெண்டு டைவர்ஸுமே போட்டு சாப்பிடுறது. அப்படி சாப்பிட்டு மேல வந்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த மாஃபியா கும்பல்காரன் தான் இருக்கிறான். அவன் இதை பார்த்ததுமே அதை வந்து சுட ஆரம்பிக்கிறான். ஆனா அது எவ்வளவு சுட்டாலுமே அதுக்கு வந்து எதுவுமே ஆகல. உடனே அங்கிருந்து போட் எடுத்து வேகமா ஓட்ட ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த டைனோசர் வந்து பாத்தீங்கன்னா மாஃபியா கும்பலுக்கு மீதிமிக்கிற அந்த ஒரு ஆளையுமே போட்டு தள்ளிடுது. அப்படின்னு சைடு தீவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இவங்க பேர் வந்து சாரா. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயாலஜிஸ்ட். அதுக்கப்புறம் ஒரு அனிமல் கப்பிள்ஸ் காட்டுறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருப்பனை மீட் பண்றாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு போட் வச்சுக்கிறான். இங்க வந்து போட்ல உள்ள ஸ்கூபா டிரைவிங் பண்ண அவங்க மூணு பேரும் போறாங்க. அப்படி மூணு பேர் போய் ஸ்கூபா டிரைவிங் பண்ணிட்டு இருக்கும்போது என்னமோ கருப்பா மிதக்குதுன்னு போய் பாக்குறாங்க. போய் பார்த்தா நம்ம ஜாக் தான் வந்து அங்க மிதந்துட்டு இருக்கிறான். அவனை தூக்கி அப்படியே போட்ல போடுறாங்க. இவனை செத்துட்டான உயிரோட இருக்கிறான்னு செக் பண்ணி பாக்குறாங்க. நம்ம தலைவன் ஜாக் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் உயிர் இருக்கு. சரி அந்த கருப்பை இருந்துட்டு நாம வந்து போலீஸ்க்கு போகலாம்னு சொல்றான். அப்போ ஜாக் வந்து அவங்க கிட்ட இருக்கிற கொஞ்சம் நஞ்ச சக்தியுமே பயன்படுத்தி பேச ஆரம்பிக்கிறான். வேண்டாம் போலீஸ்க்கு மட்டும் போயிடாதீங்க, போலீஸ்க்கு போனா நான் மாட்டிப்போம், நாங்களும் என் ஃப்ரெண்ட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இல்லீகலா வந்து ஒன்று தேடிட்டு இருந்தோம், அது வந்து போலீஸுக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சா நான் ஜெயிலுக்கு போயிருன்னு சொல்றாங்க. சோ இவங்களுக்கு வேற வழி இல்லாம வாட்டர் ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. மறுபடியும் அந்த மாஃபியா கும்பல் தலைவனை காட்டுறாங்க. போய் 7 மணி நேரம் ஆச்சு, வக்காலி எவனுமே காணுமே, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு ஒரு ஆளை வந்து அனுப்பி விடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள்ட்ட சொல்லி அனுப்புறாங்க, ஜாக் வந்து ஏதோ துரோகம் பண்ற மாதிரி இருந்தா அவனை போட்டு தள்ளிடுன்னு சொல்லி தான் அனுப்புறாங்க. அப்படின்னு சரி வந்து ஜாக் காட்டுறாங்க. ஜாக் இப்போ வந்து கண்ணு முழிக்கிறான். பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் காட்டினா அந்த சாரா பயாலஜி பொண்ணு அங்கதான் இருக்கிறான். எப்படி இங்க வந்தான்னு பார்த்தா நம்ம கருப்பன் தான் இங்க கூட்டிட்டு வந்திருப்பா ஹீரோக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க. அது மட்டும் இல்லாம கருப்பன் அந்த கோல்டு காயினும் கையில் வச்சுட்டு இந்த கோல்டு எங்கிருந்து கிடைச்சிச்சுன்னு நம்ம ஹீரோட்ட கேட்பா. ஹீரோ வந்து சொல்ல முடியாதுடா போடா அப்படின்பா. அது கருப்பு இருந்துட்டு நீ மட்டும் சொல்லல நான் வந்து போலீஸ் கிட்ட போட்டு தள்ளிடும்டா சொல்லிடுறேன் அப்படின்னு மிரட்டுறான். நம்ம ஹீரோக்கும் வேற வழி இல்லாம அப்படியே அவன் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான் பிளாஷ்பேக். என்னன்னா நம்ம ஹீரோ வந்து இந்த மாஃபியா கும்பல்கிட்ட வந்து கடன் வாங்கியிருப்பான். அந்த கடனை திருப்பி கொடுக்கறது வந்து அவன்கிட்ட காசு இல்லை. அதனால பழங்காலத்துல முருகன் ஸ்பானிஷ் கப்பலை பத்தி அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற அங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய புதையல் இருக்குது, அது கிடைச்ச உனக்கு அப்படியே கொடுத்துருன்னு அந்த மாஃபியா கும்பல்ட்டு நம்ம ஹீரோ வந்து ப்ராமிஸ் பண்ணியிருப்பான். அப்படி தேடி போற நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பாம்பு வச்சிருப்பான். அந்த வெடிப்புல மாட்டி நான் ரொம்ப தூரம் தள்ளி வீசிட்டேன். அப்புறம் கண்ணு முழிச்சு பார்த்தா நான் வந்து போட்ல இருந்து அதுக்கப்புறம் வந்து இந்த ஹோட்டல் இருக்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம ஹீரோ வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஜாக் வந்து பாத்தீங்கன்னா அந்த போட்டு, அதுக்கப்புறம் அந்த கப்புள்ஸ்ல இருந்து அந்த பையன், அதுக்கப்புறம் நம்ம அந்த பயாலஜி பொண்ணு சாரா, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் அந்த கடலுக்குள்ளேயே போய் ஆராய்ச்சி பண்ணலான்னு அந்த புதையல் தேடலாம் முடிவெடுத்து போறாங்க. ஆனா அந்த கப்பல்ல இருக்கிற அந்த பொண்ணு மட்டும் வரல. நானும் அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க முடியாது, நீங்க வேணா போயிட்டு வாங்க, நான் இங்கேயே இருக்கிறேன்ட்டு அவன் வந்து அங்கேயே இருந்துடுறான். நம்ம ஜாக்கும் அவங்க கேங்கும் கப்பல் ஏறி போறத மாஃபியா கும்பல் இருக்கிறவங்க பார்த்து அவன் தலைவனுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்றாங்க. இது கேட்டு அந்த மாஃபியா கும்பல் தலைவன் வந்து காண்டாயி என்னையோட ஏமாத்த பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஆர்டர் சொல்லிடுறான். அங்க கேங்கையும் அவனையும் அங்கேயே வச்சு முடிச்சு தள்ளிடுங்க அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போட் எடுத்துட்டு அவங்க முன்னாடியே போறாங்க. அவங்களே யாருக்கும் தெரியாம அங்கேயே அவங்க கதையை முடிக்கிறதுக்கு அவங்க வருவாங்களான்னு பாத்துட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில இருந்து சத்தம் வருது. என்னன்னு பார்த்தா அந்த டைனோசர் வந்து இந்த போட்டை வந்து அட்டாக் பண்ணுது. ஒரே கடியில வந்து பாத்தீங்கன்னா அந்த போட்டை அங்கேயே சுக்கல் சுக்கலா உடச்சு தள்ளிடுது. இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கேங் அங்க வராங்க. கேங் வந்து என்ன போட்ல உடஞ்சிருக்குன்னு பாத்துட்டு இருக்கும்போது அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கடற்படை போலீஸ்ல வராங்க. கடற்படை போலீஸ் வந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேக்குறாங்க. ஒரே நாள்ல வந்து ரெண்டு போட் வந்து இங்க அழிஞ்சிருக்கு, இங்க இருக்காதீங்க, ரொம்ப சேஃப் இல்ல, இந்த இடத்த விட்டு போயிருன்னு சொல்றாங்க. நம்ம கேங் இருந்துட்டு இல்ல நாங்க வந்து ஆராய்ச்சி பண்ண வந்துருக்குன்னு எவ்வளவு சொல்றாங்க. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், அதுல எங்க வேலை, நீங்க வந்து இங்க இருந்து உங்களுக்கு ஆபத்து, உடனே இங்க இருந்து கிளம்பிருங்க அப்படிங்கிறாங்க. அதே இந்த சமயத்துல வந்து அந்த மாஃபியா கும்பல் தலைவர் காட்டுறாங்க. என்ன இந்த எந்த நியூஸுமே வரல, அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல, பரவாயில்ல அந்த ஜாக் வந்து என்ற கையால நானே கொல்றேன் அப்படின்ட்டு அவர் வந்து வெறியாகிறாரு அங்கேயே. அதுக்கப்புறம் அந்த கப்பல்ல இருந்து அந்த பொண்ணை வந்து காட்டுறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பீச்சில் தனியா இருக்கும்போது ரெண்டு பாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து நீங்க ஃப்ரீயா தான் இருக்கிறீங்க, எங்க கூட பார்ட்டி வந்து அட்டன் பண்ணலாமான்னு கேக்குறாங்க. அந்த பொண்ணுக்கும் வந்து கொஞ்சம் ஐடியா வந்து நல்லா படுது. அதனால என் பாய் ஃப்ரெண்ட் ஒர்க் லேட் ஆகுது, அது வரைக்கும் நான் கூட கம்பெனி கொடுக்குறேன்ட்டு அவன் அந்த பசங்க கூட போயிடுறான். அப்படியே கடலுக்கு நடுவுல நம்ம கேங்க தான் காட்டுறாங்க. அப்படியே தண்ணிக்குள்ள போறதுக்கு தேவையான சூட்டெல்லாம் போட்டு ரெடி ஆகுறாங்க. சூட்டெல்லாம் போட்டு ரெடி ஆனதுக்கு அப்புறம் எல்லாம் கடலுக்குள்ள குதிக்கிறாங்க. குதிச்சதுக்கு அப்புறம் உள்ள போய் பாக்குறாங்க. உள்ள போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வருது அந்த டைனோசரோட மிருகத்தோட காலடி தரம்ல இருக்குது. ஒரு வழியா அதே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருந்ததுனால அங்க வந்து சேர்ந்துடுறாங்க. ஸ்பானிஷ் கப்பலும் அங்கதான் இருக்குது. அது மட்டும் இல்லாம நிறைய முட்டை வந்து பாத்தீங்கன்னா அங்க சுத்தியும் இருக்குது. இவங்களாம் வந்து அந்த முட்டையை பார்த்து இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கையை வந்து பாத்தீங்கன்னா மிதந்து வருது. இதெல்லாம் பார்த்து எல்லாரும் பயந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஆராய்ச்சிக்காக அங்கிருந்து ஒரு முட்டை மட்டும் அடை போட்டு நம்ம கேங் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் மேலேயே வந்துருது. மேல வந்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து போட் எடுத்து கிளம்பி மறுபடியும் அந்த ஐலாண்டுக்கே வந்துடுறாங்க. ஐலாண்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஜாக்கும் அந்த சாரா பயாலஜிஸ்ட் பொண்ணும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் தனியா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த போட்டோட கேப்டனும் அந்த கப்பல்ல இருந்து ஒரு பையனும் அந்த பொண்ணு தேடுறதுக்காக அவங்க தனியா போயிடுறாங்க. நம்ம ஜாக்கும் அந்த சாரா பயாலஜிஸ்டும் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு காட்டுறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த முட்டையை வந்து எக்ஸ்ரேல வச்சு பாத்துட்டு இருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு ரொம்ப தெரிய வருது, இந்த முட்டை வந்து பாத்தீங்கன்னா டைனோசர் காலத்துல இருந்தது, ஆகையா இது ஒரு டைனோசர் தான் அந்த பயாலஜிஸ்ட் பொண்ணு வந்து நம்ம ஜாக் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு வழியா அந்த முட்டையை வந்து ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ணதுமே அதுக்குள்ள இருந்த அந்த குட்டி டைனோசர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுது. நம்ம அந்த சாரா பொண்ணு வந்து அங்க இருக்கிறது மருந்து எடுத்து அது போடு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஜாக்கு அந்த மருந்து எடுத்து போடுறக்குள்ளேயே அந்த டைனோசர் வந்து அங்கிருந்து தப்பிச்சிருது. தப்பிச்சுட்டு நம்ம கேங்கை வந்து பாத்தீங்கன்னா அட்டாக் பண்றதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கும்போது ஒரு வழியா நம்ம சாரா வந்து அதை பிடிச்சி ஒரு ஃப்ரீசருக்குள்ள போட்டு அடைச்சிடுறான். அப்படி இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் அந்த பொண்ணை தேடி போயிருப்பாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து மெசேஜ் பண்றா, நான் வந்து இந்த கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு கப்பலை வந்து பார்ட்டி அட்டன் பண்ணிட்டு இருக்கிறேன்னு அவன் வந்து மெசேஜ் பண்றான். அப்படியே அந்த டைனோசர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கப்பல் நோக்கி வந்துட்டு இருக்கு. அந்த கப்பல் தான் வந்து அந்த கப்பல் பொண்ணு வந்து பார்ட்டி அட்டன் பண்ணிட்டு இருப்பான். ஒரு கடத்துல வந்து அவ தவறி கீழே வந்துருவான். அவளுக்கு வேற நீச்சல் தெரியாத இருக்குது, கத்திட்டு இருப்பான். அதனால அங்கிருந்து பையன் வந்து அவளை குதிச்சு காப்பாத்துறன்ட்டு அங்கிருந்து குதிப்பான். அப்போ வந்து அந்த டைனோசர் வந்து கரெக்டா அங்க வரும். அதனால அப்படியே திருநெல்வேலி அழுவாட்டா அப்படியே வாய்க்குள்ள போய் விழுந்துருவான். அந்த கரையில இருக்கிற மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அலப்பறை கூட்டிட்டு இருப்பாங்க. அவன் லவ்வர் வந்து என்று அலப்பறை கூட்டிட்டு இருக்கிறாங்கன்னு பைனாக்குலர் வாங்கி போட்டு செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஹீரோயின் இருந்த போட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த பெரிய டைனோசர் வந்து அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததுமே அந்த லவர் பையன் ஷாக் ஆகி உடனே அந்த கருப்பன் கேப்டன் போய் நம்ம உடனே அங்க போகணும், அங்க வந்து என் லவர் இருக்கிற காப்பாத்தணும்னு சொல்றான். அந்த கருப்பனும் ஓகே வந்து ஏறோ மச்சா அப்படின்ட்டு போட் எடுத்துட்டு அங்க வேகமா போறாங்க. ஒரு வழியா போய் அந்த பொண்ணை காப்பாத்திட்டு கரை கொண்டு வந்துடுறாங்க. ஆனா கொஞ்சம் லேட்டா வந்துட்டாங்க போல. அந்த பொண்ணு ஏற்கனவே செத்துருச்சு. ஹீரோ எவ்வளவோ ட்ரை பண்ணி பாக்குறாங்க. அதாவது அந்த லவர் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணி பாக்குறாரு. ஆனா அவ வந்து மூஞ்சிலுமே வயிற்றுல நல்லா பலமா அடிபட்டதுனால அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே செத்துறா. அப்படியே லேப்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜாக்கும் சாரா பயாலஜி பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாஃபியா கேங் வந்து உள்ள வந்துடுறது. உள்ள வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே கன் பாயிண்ட்ல நிக்க வச்சு என்னோட தங்கம் எங்கேன்னு கேக்குறாங்க. நம்ம ஜாக்கும் அந்த ஃப்ரீசருக்குள்ள இருக்குன்னு சொல்றான். அந்த மாஃபியா குங்கல் தலைவன் வந்து பாத்தீங்கன்னா அவன் ஆள் அனுப்பி அதை என்னன்னு செக் பண்ணி பாடுறவங்க. உள்ள திறந்து செக் பண்ணி பார்த்தா அந்த டைனோசர் குட்டி உடனே வந்து அவங்க கழுத்தை கொத்தர ஆரம்பிக்குது. இந்த கலவரத்தை பயன்படுத்தி நம்ம ஜாக்கும் சாரா பொண்ணும் அங்கிருந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. தப்பிச்சு போட்டுக்கு வந்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த லவர் பொண்ணு வந்து இறந்திருப்பா. இந்த நியூஸ் கேட்டு எல்லாருமே ரொம்ப சோகமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் முடிவெடுக்கிறாங்க, அந்த டைனோசர் நிறைய மொட்டை பொறிச்சிருக்குது, அதெல்லாம் இன்னும் பொறிச்சா ரொம்ப ஆபத்து, அதனால அதை வந்து எல்லாத்தையும் கூண்டோட காலி பண்ணான்னு நம்ம ஹீரோ கேங்கும் அப்படியே அந்த கடற்படை போலீஸும் சேர்ந்து கடலுக்குள்ள போறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கிட்ட வந்ததுமே அந்த போர்டுல இருக்கிற சோலார் வந்து அலாரம் அடிக்க ஆரம்பிக்குது. ஏதோ ஒன்று பெருசா கிட்ட வந்துட்டு இருக்குதுன்னு நம்ம கேங்ல ஷூட் பண்ண தயாராங்கிறாங்க. அந்த டிஎக்ஸ் டைனோசரும் வந்துருது. நம்ம கேங்க எவ்வளவு சொல்றாங்க. அதனால அந்த டைனோசர் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை விட்டுட்டு அந்த கேப்டன் கருப்பா வந்து தனி ஒரு போட்ல வந்திருப்பான். அவனை போட்டு தள்ளணும்னு அங்க போயிருது. அங்க போய் அந்த கேப்டன் கருப்பனையும் போட்டு தள்ளிடுது. இதை பார்த்ததுமே ஜாக் வந்து பாத்தீங்கன்னா அந்த கயிறோடு இருக்கிற கன் எடுத்து சுட ஆரம்பிக்கிறாரு. கரெக்டா அதோட நெஞ்சில போய் அடிக்க ஆரம்பிச்சிருது. அது பட்டதுமே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கீழே போயிருது. கீழே போனதுமே அப்படி போட்டும் கீழே இழுக்க பாக்குது. ஒரு வழியா ஜாக் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம அந்த போலீஸ் கேங்கோட வந்து பாத்தீங்கன்னா மறுபடியுமே அந்த கடற்கரைக்கே வந்துடுறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா மக்கள் யாருமே இல்ல, எல்லாருமே நியூஸ் கேள்விப்பட்டு அங்கிருந்து இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டாங்க முக்கால்வாசி பேரு. அதுக்கப்புறம் அந்த போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மேல உங்க உதவி தேவையில்லை, நாங்களே பாத்துக்கிறோன்ட்டு போட்ல ஏறி அந்த மிருகத்தை அழிக்க போறாங்க. அந்த மிருகம் வந்து பாத்தீங்கன்னா அங்கதான் இருக்கும் போல. இங்க வருவாங்கன்னு தெரிஞ்சு அங்க வெயிட் பண்ணிட்டு இருந்து அந்த போலீஸ் கேங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த டீரக்ஸ் டைனோசர் வந்து அங்கேயே போட்டு தள்ளிடுது.
சரி நம்ம கேங் கரையில நின்று பார்த்துட்டு இருக்காங்க சேஃப்டியா இங்க வராதுன்னு. ஆனா அந்த டிஎஸ் டைனோசர் வந்து பாத்தீங்கன்னா கரையை நோக்கி வேகமா வர ஆரம்பிக்குது. இதை பார்த்ததுமே நம்ம கேங்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அலறி அடிச்சுட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சாரா வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான், இந்த தீவோட மறுமுனையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிலிட்டரி கேம்ப் இருக்கு, அங்க போனா நம்ம தப்பிச்சிடலாம்னு சொல்றான். நம்ம கேங் ஓகே சரி அங்க போலான்னு முடிவு பண்றாங்க. ஆனா அங்க போறதுக்கு வந்து கார் தேவைப்படும். அந்த கார் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பக்கத்துலயே இருக்குது. ஆனா பக்கத்துல கார் மட்டும் இருந்தா பரவாயில்ல, கூடவே அந்த டைனோசரும் இருக்கு. அதனால அதை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜாக் வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறான். இந்த சமயத்தை பயன்படுத்தி சாரா வந்து பாத்தீங்கன்னா அந்த கார் கிட்ட வேகமா ஓடி போய் அதை ஸ்டார்ட் பண்ணாம சாவி தேடிட்டு இருக்கிறாரு. ஆனா சாவி வந்து இல்ல, பக்கத்துல வந்து ஒரு டெட் பாடி இருக்கு. அதை வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அது கையில வந்து சாவி இருக்கு. ஒரு வழியா கார் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. நம்ம ஜாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஜாக்கும் வந்துடுறான். எல்லாருமே ஏறி கிளம்ப போற சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா குறுக்கு இந்த கவுசிக்கு வந்த மாதிரி அந்த கேங் தலை வந்து நின்றான். அவ்வளவுதான் இவங்க கதை முடிய போகுது, இவங்களை பொறுத்தல போறோம்னு நினைக்கும் போது அந்த டீரக்ஸ் டைனோசர் வந்து அப்படியே ஒரே முழுங்க முழுங்கிருது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நம்ம கேங் அங்கிருந்து தப்பிச்சு மிலிட்டரி கேம்புக்கு போயிடுறாங்க. அங்க போனா அங்க யாருமே இல்லை. ஏன்னா பஸ்ஸிலே பார்த்திருப்போம் அந்த போலீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த டைனோசர் அங்கேயே பொறுத்தல இருக்கும். அதனால இங்க வந்து யாருமே இல்லை. அங்கிருந்து வெப்பன்ல எடுத்துட்டு நம்ம கேங் வந்து கார்ல ஏறி அங்கிருந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா டீரக்ஸ் டைனோசர் வந்து இவங்க துரத்த ஆரம்பிக்குது. நம்ம ஜாக்கும் அந்த சாரா பொண்ணும் பாத்தீங்கன்னா அந்த டைனோசர் எவ்வளவு சொல்றாங்க. ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த டைனோசர் ஓட முடியாம அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா விழுந்துருது. அப்படியே நம்ம தப்பிச்சுட்டு நினைச்சிட்டு கார்ல போயிட்டு இருக்கும்போது காரும் வந்து பாத்தீங்கன்னா காலவாரி விட்டுருது. ஒரு புகை புகைய வருது. சரி உன்னை நம்பிட்டு இருந்தா நம்ம கதை இங்கேயே முடிஞ்சிருன்னு அந்த கார்ல இருந்து தப்பிச்சு அந்த காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைனோசர் பின்னாடியே துரத்திட்டு வந்து நம்ம பசங்களை எங்கேயும் தேடிட்டு இருக்குது. ஆனா பசங்க வந்து பாத்தீங்கன்னா சேஃப்டி ஒரு பக்கத்துல ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த டைனோசர் சைடு போனதுமே மறுபடியும் அந்த மிலிட்டரி கேம்புக்கு போயிடுறாங்க. அந்த மிலிட்டரி கேம்ப்ல போய் ஏதோ கம்யூனிகேஷன் டிவைஸ் இருக்குன்னு தேடி பாக்குறாங்க. ஒரு வழியா ஒரு கம்யூனிகேஷன் டிவைஸ் கிடைக்குது. அந்த ரேடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த மிலிட்டரி கேம்ப்க்கு வந்து தகவல் சொல்றாங்க. ஆனா எத்தாப்புல இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல. ஒரு கட்டத்துல எல்லாரும் விக்ஸ் ஆகி போய் இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு வந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜாக் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இங்க ஒரு பிளேன் இருக்கு, அது மூலியமா நம்ம தப்பிச்சு போயிடலாம்னு பிளான் போடுறாங்க. அதுக்கப்புறம் மிலிட்டரி கேம்ப் ஹெட் குவார்டர்ஸ்ல காட்டுறாங்க. அப்போ வந்து ஒரு ஜெனரல் கிட்ட வந்து சோல்ஜர்ஸ் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, ஒரு தீவுல வந்து பாத்தீங்கன்னா 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மிலிட்டரி கேம்ப் வந்து சடன் பண்ணிட்டோம். ஆனா அதுல வந்து இப்ப இருந்து மெசேஜ் வருது என்னன்னு தெரியலன்னு சொல்றாங்க. அவங்களும் என்னென்ன சேட்டலைட் இமேஜ் வழியே பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த டைனோசர் நடமாட்டம் இருக்கிறது தெரியுது. இதை பார்த்து அவங்க எல்லாரும் அரண்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த சாரா வந்து மிலிட்டரி கேம்ப்ல இருக்கிற ஒரு டெலிகிராம் டிவைஸ் கண்டுபிடிக்கிறா. அதை பயன்படுத்தி டெலிகிராம் அனுப்புறா, யாரும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்களான்னு. ஆனா அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மிலிட்டரிக்காரங்க வந்து கரெக்டா நம்ம ஹீரோயினுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்பாண்ட் பண்றாங்க. இன்னும் 20 நிமிஷத்துல பாம்பு போட்டு அந்த மொத்த தீவும் அழிக்க போறோம், அதுக்குள்ள அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்குன்னு அவங்க வந்து சொல்ல இருக்காங்க. இதை கேட்டதுமே இவங்களும் ஷாக் ஆயிடுறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் இருக்கிறாங்க, அழிஞ்சிருவாங்கன்னு நம்ம ஜாக் வந்து பிளான் சொல்றான். அந்த ஏரோப்ளேனை பயன்படுத்தி நான் வந்து இந்த டைனோசர் வந்து தசை திருப்புறேன், அதுக்குள்ள நீங்க போட்டு எடுத்து தப்பிச்சு போயிருன்னு சொல்றான். நம்ம கேங்கும் சரின்ட்டு நம்ம ஜாக் வந்து பாத்தீங்கன்னா தேவையான ஃபியூல்லாம் ஃபுல்லா பண்ண ஹெல்ப் பண்றாங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த டைனோசர் சத்தம் கேக்குது. அதனால ஜாக் வந்து இங்க ரெண்டு போக சொல்லிடுறா. இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா வேகமா ஓடி வந்து ஹார்பர்ல வந்து போட் எடுத்துட்டு அங்கிருந்து கடலுக்கு நடுவில் வேகமா போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைனோசரும் வந்து பாத்தீங்கன்னா கிட்ட வந்துருச்சு. அதனால நம்ம ஜாக் வந்து பாத்தீங்கன்னா பிளேனை ஸ்டார்ட் பண்ணி அங்கிருந்து போறான். அந்த டைனோசர் பின்னாடி துரத்திட்டு வந்து பிளேனை பிடிக்கிற மாதிரி வருது. ஆனா நமக்குலாம் தெரிய பிடிக்காதுன்னு ஒரு வழியா ஜாக் வந்து பாத்தீங்கன்னா மேல பறந்து போயிடுறான் சேஃபா. அந்த டைனோசர் வந்து பாத்தீங்கன்னா பிளேனை கொஞ்சம் தூரம் துரத்திட்டு போகுது. ஆனா என்ன நினைச்சுன்னு தெரியல, திடீர்னு கடலுக்கு நடுவில் வேகமா போக ஆரம்பிக்குது. நம்ம சாரா கேங் வந்து அந்த டைனோசர் வந்து துரத்திட்டு இருக்கு. நம்ம சாரா வந்து எவ்வளவு ஷூட் பண்றான், ஆனா அதுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்ல. அந்த லவ்வர் பாய் இருந்துட்டு என்னமா ஷூட் பண்ற கூட இப்ப நான் ஷூட் பண்றேன், நீ வந்து போட்டு விடாத பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ரெண்டு பேரும் மாறிக்கிறாங்க. அந்த லவ்வர் பாய் வந்து பாத்தீங்கன்னா பஸ்க்கை எடுத்து அந்த டைனோசர் மேல அடிக்கலான்னு ஷூட் பண்றான். ஆனா அந்த பேலன்ஸ் மிஸ் ஆகி அவன் வந்து கடலுக்குள்ளேயே விழுந்துடுறான். அந்த டைனோசர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கதையை அங்கேயே முடிச்சிருது. இந்த சமயத்துல மிலிட்டரி அனுப்புன ஃபைட்டர் பிளேன்லாம் வந்து அந்த டிஆர்எஸ் டைனோசர் வந்து ஷூட் பண்ணுது. அந்த ஃபர்ஸ்ட் பாம்புல வந்து பாத்தீங்கன்னா அந்த டைனோசருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிவியரான டேமேஜ் ஏற்படுது. ஆனா அப்படி இருந்து அது வந்து பாத்தீங்கன்னா மூவ்மெண்ட் எல்லாம் பண்ணுது. இந்த சமயத்தை பயன்படுத்தி அந்த சாரா பயாலஜிஸ்ட் பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த பஸ்ஸுக்கு மிசைல் எடுத்து அந்த டைனோசர் வாயில கரெக்ட் அடிச்சிடறா. அதனால அது தலை வெடிச்சு அதோட கதை அங்கேயே முடியுது. அந்த டைனோசர் பாடி அப்படியே கடலுக்குள்ளேயே போய் முழுகிறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கரைக்கு வந்து நம்ம ஜாக்கெட்டை அடுத்த அட்வென்ச்சருக்கு தயாரானு கேட்கறான். அதே சமயத்துல அந்த கடலுக்கு இருக்கிற முட்டை வந்து பொரியற மாதிரியும் காட்டுறாங்க.